உங்களைத்தான் எப்படி என்ற கடையில் நீங்களும் யூடியூப்பில் வருமானம் பண்ணலாம். நீ என்ன பெரிய அப்பாட்டாகிறா யூடியூப்பில் கேட்பீங்க கண்டிப்பாக. நீ வெற்றி பெற்றவனான்னு கேட்டால், நீங்கள் யூடியூப் ஆரம்பிச்சுட்டு நீங்கள் விடுற மிகப்பெரிய தவறு தான் எப்படி இன்கம் உழைக்கலாம். உங்கள் எல்லாருக்குமே பணம் தேவை. ஸோ உங்களுக்கு பணம் தேவைன்னா நாளைக்கு மறக்காமல் அந்த ஃபுல் video வை பாருங்கள். ஹலோ, உங்களைத்தான் புதுசாக யூடியூப் ஆரம்பிச்சிருக்கீங்களா? வருமானம் உழைக்கணுமா? எப்படி உழைக்கிறேன்னு தெரியலையா? எப்படி என்ற கடையில் நீங்களும் யூடியூப்பில் வருமானம் உழைக்கலாம். ஃபர்ஸ்ட் அதுக்கு என்ன செய்யணும்? நாளைக்கு நான் ஃபுல் டீட்டெயில்ஸோட வரேன். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்கு. அதுக்கு முதல் நீ என்ன பெரிய அப்பாட்டாகிறா யூடியூப்பில் கேட்பீங்க கண்டிப்பாக. ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் அதுதான் கேள்வியாக இருக்குது. வெற்றி பெற்றவன் சொன்னால் தான் கேட்பீங்க. நீ வெற்றி பெற்றவனான்னு கேட்டால் வெற்றி பெற போகிறவன், வெற்றி பெற்றவனை விட வெற்றி பெற போகிறவன் இந்த அட்வைஸ் வந்து கொஞ்சம் கூடவா இருக்குது. நீங்கள் யூடியூப் ஆரம்பிச்சுட்டு நீங்கள் விடுற மிகப்பெரிய தவறு தான் இன்றைக்கு வரைக்கும் உங்களுக்கு வியூஸ், யூடியூப்புக்கான எலிஜிபிலிட்டி, லைக்ஸ் எல்லாமே குறைவாக இருக்கிற காரணம் வந்து அதே ஒரு காரணம் தான். ஸோ இதை எப்படி நாங்கள் நிவர்த்தி செஞ்சு யூடியூப்பில் எப்படி இன்கம் உழைக்கலாம்ன்றதை நான் சொல்ல போகிறேன். நீங்கள் மறக்காமல் நாளைக்கு வாங்க. இன்கம் உழைக்க தானே வேணும், உங்கள் எல்லாருக்குமே பணம் தேவை. ஸோ உங்களுக்கு பணம் தேவையண்டா நாளைக்கு மறக்காமல் வந்து அந்த ஃபுல் video வை பாருங்கள்.